உங்களுடைய ஸ்தானத்தை உங்களை விட்டு எடுத்துவிட்டு நீங்க யார் என்பதை உங்களை மறக்க வைத்து தன்னுடைய கஸ்டடிக்குள்ள கொண்டு வந்து தன்னுடைய இஷ்டத்தை செய்து கொள்ள சத்துரு முயற்சிப்பான். இன்றைக்கு உலகம் உங்களை அப்படிதான் இழுத்து கொண்டிருக்கிறது. தேவன் கொடுத்த நன்மையான காரியங்கள், தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை, தேவனுடைய ஆசீர்வாதத்தை அபிஷேகத்தை பெற்ற உங்களை பயன்படுத்தி இந்த உலகம் பெரியாளாக மாறுவதற்கு, தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றி கொள்ள, தன்னுடைய காரியங்களை அச்சீவ் பண்ண முயற்சித்து கொண்டிருக்கிறது. ஒரு இதில் படித்தேன் நான், எகிப்து தான் எல்லா விதமான கட்டடக்கலைக்கு அந்த பிரமிடெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அது எல்லாமே வந்து உலகத்தில் அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த கட்டடங்களுடைய சிறப்பு அதிகமாக இருக்கிறது. அது ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு தான் அந்த ஞானம் கொடுக்கப்பட்டதுன்னா, இந்த அடிமைகளாய் உட்கார்ந்துருந்தாங்க பாருங்க யூதர்கள், தேவ மக்கள் தான் அங்கே எகிப்துல இருந்து அவ்வளோ பிரம்மாண்டமான கட்டடங்களையும் எல்லாத்தையும் கட்டி கொடுத்தது இவங்க தான். தேவ ஞானம் பெற்ற இவர்கள் அடிமைகளாய் அங்கே உட்கார்ந்துட்டு எகிப்தியனுக்கு வேலை செஞ்சு அவனுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கும் சபையை, தேவ மக்களை உலகம் அப்படிதான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஞானத்தை, தேவன் உங்களுக்கு கொடுத்த அறிவை, தேவன் உங்களுக்கு கொடுத்த பலத்தை இந்த உலகம் தன்னுடைய இச்சைகளுக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சபை மக்கள் அந்த ஒரு விழிப்புக்குள்ளே வர வேண்டும்.